ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கார்த்திகை தீபம் வந்துக்கிட்டே இருக்குது. கார்த்திகை தீபத்துக்கு வந்து அகல் விளக்கு வாங்கி நம்ம பொருத்தி வைப்போம். அதுக்காக அகல் அகல் விளக்கு வாங்கியிருக்கு. இதை புது விளக்கை வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கும், இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது புதுசாக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ அகல் விளக்கை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த வீடியோவில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அந்த விளக்கு வாங்க போனப்போ பாருங்கள், அங்கே வந்து தண்ணீர் விளக்கு அப்படின்னு எழுதிட்டு இந்த ஒரு ஒரு விளக்கு வந்து அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா ஒரு விளக்கு. இதுக்குள்ளர வந்து பேட்ரி வச்சுருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இதுலேயே டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. போன வருஷம் கூட ரெண்டு விளக்கு வாங்கி வச்சுருந்தேன். அது கொஞ்ச நாள் தான் எரிஞ்சிச்சு, ஒரு ஆறு மாதம் எரிஞ்சிச்சு. அப்புறம் அதுவாக பீஸ் போயிடுச்சு. ஆனால் அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி வச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ ரெண்டு விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த விளக்கில் வந்து இப்போ தண்ணி ஊற்றினா எரியுமா, தண்ணீர் விளக்கு. இங்கே பாருங்க, தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ தான் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே அழகாக எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தண்ணி ஊற்றுறேன்னா இந்த எலக்ட்ரிஷனில் பட்டு இந்த பேட்டரியில் போய் தண்ணி போட்டோன்னா எரியும் போல இருக்குது. அங்கே பாருங்கள், ஓகேவா? இந்த பாருங்க, ரெண்டுலேயுமே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனோடனே சூப்பராக எரியுது பார்த்தீங்களா? அடாடா, அழகாக இருக்குல்ல. இதை தண்ணீர் விளக்கு. தண்ணி வச்சோன்னே விளக்கு எரியுது. தண்ணி எடுத்துட்டா விளக்கு அமர்ந்துடும். இப்போ நான் லைட்டை அமர்த்திட்டு இந்த வெளிச்சம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படின்னு நான் காமிக்கிறேன். தண்ணீர் விளக்கு எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பாருங்கள். என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். எண்ணெய் ஊற்றாமல் திரி போடாமல் எப்படியெல்லாம் விளக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக அப்படி அந்த ஒளி எப்படி கொடுக்குது பார்த்தீங்களா? நீளமாக. அங்கே பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு ஒளியாக இருக்குது பாருங்கள். கரண்ட் இல்லாதப்ப டக்குன்னு எடுத்து தண்ணியை ஊற்றுனா விளக்கு எரியும். ஓகேவா? இப்போ லைட்டை அமர்த்திட்டு காமிச்சிட்டேன். இப்போ நான் லைட்டை வந்து போட்டுட்டு வந்துடுறேன். நீங்கள் வாங்கி கண்டிப்பாக வச்சுங்க. இது ரெகுலராக வச்சுக்க முடியாது. என்ன தான் எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருந்தாலும், எத்தனை தான் வித விதமாக வீட்டுக்குள்ளே லைட்டு போட்டாலும், சாமிக்கிட்ட வந்து நல்லா குங்குமம் வச்சு மஞ்சள் வச்சு விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எரியிற விளக்குக்கு ஈடு இணையே கிடையாது. ஓகேவா? அது ஜஸ்ட்டு வந்து வாங்கி அழகுக்காக பார்க்கலாம், அவ்வளோதானே வழியே, மற்றபடி எதுவும் கிடையாது. இப்போ தண்ணியை கீழே ஊற்றிட்டு விளக்க சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டோமா அமர்ந்துருது. சுத்தமாக தொடச்சிட்டோம்னா தண்ணி இருந்ததுன்னா எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். தண்ணியை தொடச்சிட்டோம்னா சுத்தமாக அமர்ந்துடும். அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றி வேணால் மறுபடியும் காமிக்கிறேன் நான். தண்ணியை சுத்தமாக தொடச்சிட்டு இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றுறேன். ஓகேவா? அழகுக்காக வச்சுக்கலாம், ஆசைக்காக வச்சுக்கலாம். சாமிக்கிட்ட வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுறது தான் நல்லது. வழக்கங்களும் சரி, பழக்கங்களும் சரி. இப்போ வந்து கார்த்திகை தீபத்துக்கு நான் புது விளக்கை எப்படி யூஸ் பண்ணிடுறது, ஆயில் கசையாமல் அடியில் வந்து சில விளக்கில் ஆயில் கசையும், அந்த ஆயிலெலாம் கசையாமல் இருக்கிறது எப்படிங்கிறது அந்த வீடியோவில் சொல்லி ஒரு வீடியோ போட போகிறேன். அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.